காரகத்துவத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா மாறும், மாற்றமடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம், காரகத்துவத்தோட நீங்க இணைந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துடலாம். யாரா மறுக்க முடியுமா?
மறுக்க முடியாது.
யாரா மறுக்க முடியுமா? ஏன்னா காலங்கள் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு, ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னும் வேற இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கு, வேற மாதிரி போயிட்டு இருக்கு, உலகமே வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகல அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம். நிறைய ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா பழைய புராணமே வந்து பேசிட்டு இருக்கிறதுனால வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அதே நிலையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கு. புதிய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கல. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பாடல் பாடிக்கிட்டே தான் இருக்காங்க. பாடல் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இப்ப இதெல்லாம் நீங்க 90கள்ல 2000த்துல நீங்க கேட்டிருந்தா பாடல் சொன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. ஏன்னா ஆரம்பத்துல நானும் வந்து சொல்லியிருக்கேன், நானும் பாடல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஆமேடு சுறா நண்டுங்கிறதெல்லாம் பாட்டெல்லாம் நம்ம பாடியிருக்கோம், பாடாமலாம் இல்ல, அது படிக்காம நம்ம வரல. பட் காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பலன் சொல்லினா மாட்டிக்கும், நம்ம ஒரு வளர்ச்சி அடைய மாட்டோம், நம்ம அங்கேயே தேங்கிடுவோம்னு அர்த்தம்.